தடங்கள் வரக்கூடாது ஆண்டவரே. யாரா? டேய், என்னடா இவன்? ஏடா பிரேயர் பண்ணும்போது அப்படி மேல வந்து விழுவீங்களா?
ஐயோ, நான் பயந்துட்டேன்.
நான் கையில பைபிளை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
பைபிள் வச்சுட்டு பிரேயர் தான்டா பண்ணிட்டு இருப்பாங்க, வேற என்ன பண்ணிட்டு இருப்பாங்க?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறோமே, அது பத்தாதா?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச் பண்ணா போதுமா? தனிப்பட்ட ஜெபத்திலையும் ஜெபமாலையும் பண்ணும்போது தான்டா நமக்கு கடவுள் நம்மளோட ஜெபத்தை கேட்பாரு.
சரி, ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கட்டும். நேத்துக்கு ஒரு படம் வந்தது, அந்த படத்துக்கு போலாமா?
நேத்துக்கு வந்தது அந்த படமா? ஏய், ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சு ஏய், போடா, போடா. நான் பிரேயர் பண்ண போறேன். ஏய், நான் ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம்.
ஜெபம் ஜெயத்தை தரத்துண்டா? ஒரு 2 டிக்கெட் ஆண்டவர் டிக்கெட்.
ஓ, நான் உண்ணா நோன்பு இருந்து 2 டிக்கெட் உனக்கு வாங்கி தரணுமா? அவ்வளவு நம்பிக்கை தான் நீ பிரேயர் பண்ண உட்காந்து அப்படியாவது பிரேயர் பண்றேன்.
சரிடா. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். வாருமையா வாருமையா, 2 டிக்கெட் தாருமையா தாருமையா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
ஆண்டவரே, இவனை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, முதல்ல இவனை மனமாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கு 1 2 பேர் உமது நாமத்தால் கூடியுள்ளார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்னீரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஐயா.
இதோ நாங்கள் இருவரும் உமது நாமத்தால் கூடியுள்ளோம். எங்கள் மத்தியில் வாரும் ஆண்டவரே, எங்கள் மத்தியில் வாரும் ஆண்டவரே.
யாரும் பெல் அடிக்காங்க பாரு.
ஏய், முதல்ல நீ வந்த, இதுக்கப்புறம் வேற யார் வரான்னு தெரியலையே. ஏய் சரி, யாருன்னு போய் பாரு. அப்புறம்
சொந்தக்காரங்களா இருந்தா வச்சுக்கோ.
அப்படியே அடிச்சு துரத்துறான் அவனை. ஐயோ, தப்பு தப்பு தப்பு. ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க
இவ்வளவு வெளிச்சம்.
ஆண்டவரே.
நம்ம வீட்டு வாசல்ல பெருசா அழகா வெள்ளையா யாருன்னு தெரியல, வந்து பாரு.
நம்ம வீட்டு வாசல்ல பெருசா அழகா வெள்ளையா யாரா இருக்கும்? யாரா அது? ஐயோ, ஐயோ, யாருங்க அது லைட் போட்டு வெளியே நிக்கிறது? உள்ள வாங்க.
உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்.
டேய், இயேசுப்பாடா. ஐயோ இயேசுப்பா, எங்க பிரேயரை கேட்டாப்பா வந்தீங்க? நம்பவே முடியல இயேசுப்பா. ஐயோ, நாங்கெல்லாம் பிரேயர் பண்ண மாட்டோமே, என்னைக்காச்சும் தான் பிரேயர் பண்ணுவோம். எங்க பிரேயரை கேட்ட வந்தீங்க? ஐயோ, எங்க பேச்சுலர் வீடாச்சே, கஷ்ட கஷ்டம் இருக்குமே. ஐயோ சரி வாங்க இயேசுப்பா. டேய் இயேசுப்பா சேர் போடுறோம். சரி இயேசுப்பா வாங்க இயேசுப்பா. இதுதான் எங்க வீட்டுல பெஸ்ட் சேர். உங்களுக்கு ஒத்து இல்லை இயேசுப்பா.
ஆண்டவரே, அந்த 2 டிக்கெட், 2 டிக்கெட்.
கடவுள் வந்திருக்காரு. சூடு சூடா சீ டீ காபி சாப்பிடுறீங்களா? ஐயோ ஆண்டவர் டாக்டர்ஸ் தான் சாப்பிடுவாரு, அது வேற காலி ஆயிடுச்சு. ஆண்டவரே,
டேய் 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 டேய், ஆண்டவர் நமக்காக விண்ணகத்துல இருந்து வந்திருக்காருடா. உன் டீ காபி கேட்டுட்டு இருக்க. அடே, நான் எல்லாத்தையும் கொடுத்துறேன்.
ஆண்டவரே, இது பாருங்க, நேற்று தான் வாங்கினேன் புதுசு. இது பாருங்க பைபிள்.
டேய், ஆண்டவருக்கே பைபிளாடா?
ஓ ஐயோ, அது வேற. ஆமா ஆமா, ஆண்டவருக்கு வார்த்தையானவருக்கே வார்த்தையா?
ஆண்டவரே,
இல்ல இல்ல இல்ல, தப்பு தப்பு தப்பு.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இருங்க.
என்னடா இவன் குறி? ஏய், என்னடா அதுக்குள்ள இவ்வளவு எழுதிட்டியா?
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருக்கட்டும், கொஞ்ச நேரம்.
என்னதுடா இது?
அது ஒண்ணும் இல்லை, 4 கார் 2 பைக்கு, ஓஎம்ஆர்ல பங்களா, ஓஎஸ் கார்டன்ல ஒரு வீடு.
ஐயோ, ஏய் இங்க என்னடா பாரத பிரதமராக எழுதி வச்சிருக்க?
ஆக்சுவலி இப்போ பிரதமர் சரியில்லை, அதனால நானே பிரதமர் ஆகலான்னு இருக்கேன்.
ஆஹா, எங்க ஜெபத்தை கேட்டா ஆண்டவர் வந்தீங்க? ஐயோ, எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு. ஏய் யாரா
அடுத்து யாரு?
நீ போய் பாத்துட்டு வா, யாருன்னு பாரு.
சாத்தானா இருக்குமா?
ஏய் நம்ம இயேசப்பா பிள்ளைங்கடா, அப்பாலுக்கு சாத்தான் சொல்றா.
ஐயோ,
நான் சாத்தான். ஆண்டவரே.
நல்லா இருக்கீங்களா ஆண்டவர்? ஐயோ, என்ன அழகு, முடி எவ்வளவு அழகா இருக்கு.
ஏய், தலைவர் தலைவர் தலைவர், சூப்பர் ஸ்டார் தலைவர் வந்திருக்காரு, தலைவர் வந்திருக்காரு.
ஆண்டவரே, ஒரு நிமிஷம். ஏய், தலைவர் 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 வாழ்க.
சூப்பர்.
என்ன ஸ்டைல பாடுறா, தலை முடிய பாரு, நடைய பாரு, அழகு பாடுறா.
தலைவர் வந்தாரு ஏசப்பா
தலைவர் என்ன தலை எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
கண்ணா, இங்க பக்கத்துல ஒரு ஷூட்டுக்கு வந்திருந்தேன்.
ஏசப்பா விட்டார்.
வந்தப்ப வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
குமார் சார் மூஞ்சி எடுக்கும்.
அதான் நீ என்னோட பெரிய ரசிகனாமே, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா தலைவர், இது பாருங்க, உங்க பேர் பச்சை குத்தி இருக்கேன்.
ஏசப்பா விட்டாரு.
அதான் தலைவர். தலைவர் என்ன தலைவர், நம்ம வீட்டுக்கு வரோம். ஐயோ, நம்பவே முடியல தலைவர். தலைவர், ஏய், தலைவர் வந்திருக்காரு, உட்காராம. ஆண்டவரே, அது பெஸ்ட் சீப்பு கொஞ்சம் அந்த பக்கம்.
ஐயோ, நான் வேற ரவுண்டு கட்டுறேன்.
அதான் அதான். Okay okay. ஏய் தலைவர், ஏய் ஸ்டைல பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த ஒரு ஸ்டைல் ஸ்டைல் பண்ணுங்க. அந்த படத்துல பண்ணுங்க.
என் வழி
ஏய், சூப்பர் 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 சூப்பர். தலைவர், புது படத்துல வந்துச்சு அந்த ஸ்டைல். அந்த ஸ்டைல் தலைவர் தலையில கையில ஒரு மாதிரி பண்ணுவீங்க அந்த மாதிரி.
நான்
ஏய், சூப்பர் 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 சூப்பர். தலை பண்ணு தலை, சூப்பர் பண்ணு தலை. ஒரே ஒரு
எங்க நான் சொல்லவே விட மாட்டேங்கிறேன். நான்
ஏய், சூப்பர் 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 super. தலைவர் எங்க இரு தலைவர்? டேய், யாரா சூப்பர் ஸ்டார் வந்திருக்கும், யாரா பெல் அடிக்கிறாங்க?
வீட்டு ஓனரா இருக்கும்.
டேய், அவன் மாசமான வாடகைக்கு வருவான்.
ஐயோ,
அவனை கொஞ்சம் வயசுக்கு அவன் துரத்திட்டு போடான் அவனை.
அடுத்த மாசம் நம்மளே வீட்டுல விட்டே துரத்தி அனுப்பிச்சிடலாம்.
அடுத்த ஆள் வருது. சேர் ஃபாதர் சேர்.
யாரும் பொய் சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க அவனை துரத்தி.
சேர் இல்ல, சேர் இல்ல, சேர் இல்ல.
தல டோனி தல டோனி தல டோனி வந்திருக்காரு, தல டோனி வந்திருக்காரு.
ஏய், டோனி டோனி, எங்க தலை டோனி, எங்க தலை டோனி, எங்க தலை டோனி,
ஏ டோனி, ஹாய் ஹாய் ஹாய். ஏம்மா என்ஜாய் பண்ணுங்களாம்மா. சவுண்டை கூட கொடுத்தா என்ன?
தலை தலை டோனி, தலை டோனி, ஏய் தலை டோனிடா, தலை டோனிடா.
Hi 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 hi.
ஏய் தலை, என்ன தலை எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
ஐயா, நம்ம
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
நீதான் அடுத்த சிஎம்.
என்ன தலை நம்புது தலை? தலை அச்சா அச்சா சொல்றது ஒண்ணு புரியல. ஆ தலை, என்ன தலை வந்திருக்க? சேர்ல
ஆண்டவரே.
எங்கள் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் புரிந்த ஆண்டவா, உனக்கு கோடி ஸ்தோத்திரம்.
ஐயோ ஏசப்பா ஏசப்பா, என்ன கொடுமை!
இரண்டு இதயங்கள் சங்கமம், இதெல்லாம் வாழ்நாள் கனவு.
ஐயோ,
நம்ப முடியுமா? எங்க வீட்டுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தோனி, தலை டோனி, இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவர் டோனி.
என்ன இது கொடுமை! மூஞ்சே தெரிலப்பா அதுங்க மூஞ்சி.
யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனா நம்பணும் நம்பணும் நம்பணும். நீங்க தான் இப்ப போறீங்க, ரெண்டு வார்த்தை சொல்லு.
நான் அங்கே போனாதான் தெரியும். வரவா? குனிஞ்சு குனிஞ்சு பண்ணுறாங்க.
சாப்பிட்டியா பாய்?
ஏ தலை, என்ன தலை தமிழ்ல கேக்குறேன், எங்களுக்கு தெரியாதா? ஹிந்தியில கேட்கல என்ன?
ஹலோ ஹலோ கண்ணா, வண்டி ரெடி ஆயிடுச்சா?
ஹிந்தி தெரியாதா?
கண்ணா, வண்டி ரெடி ஆயிடுச்சா? நான் போன ஷூட்டுக்கு லேட் ஆகுது.
சூப்பர் தலைவர், தலைவரே, சூப்பர் தலைவரே. ஏ தலை தலைவர் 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 தலைவர்.
பாய் பாய் பாய்.
என்ன என்ன தலை, நீ எந்திரிச்சிட்ட?
போகணும்.
சரி, ஓகே ஓகே தலைவர், ஓகே ஓகே தலைவர், ஓகே.
நம்ம நிம்மல் கூட வரும்.
என்ன இவன் வேற, நம்ம ஃப்ரெண்டு டோனி கூட போயிட்டான். நம்மளும் இந்த டோனியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஊர்ல ஒரு மாதிரி செட்டில் ஆயிட வேண்டியதுதான். ஆனா இதெல்லாம் நினைச்சா ச்சே, நம்பவே முடியல. நம்ம அன்பத்துல சொன்ன கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு செல்ஃபி கூட எடுக்காம விட்டோமே. ச்சே, இந்த வந்த அவசரத்துல. ஆனா இதுக்கெல்லாம் ஆண்டவருக்கு தான் நன்றி. ஐயோ ஆண்டவரே, நானு ரொம்ப மறந்துட்டேன் ஆண்டவரே. நானு டோனி சூப்பர் ஸ்டாரோட பெரிய ஃபேனு. அதனால ரொம்ப மறந்துட்டேன் ஆண்டவரே. இந்த உலக காரியங்கள்ல மூழ்கி ரொம்ப மறந்துட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
மகனே, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறவாத உன் இறைவன் நான். இவ்வுலக காரியங்களில் ஈடுபட்டு நீ தவறான வழி நடந்து சென்றாலும் உன்னை தேடி கண்டடையும் நல்ல ஆயன் நான். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன்.
சூப்பர், டன் டன், செம என்ஜாய்மெண்ட். Super super.
நாடகம் பாத்தீங்களா?
பார்த்தோம்.
நல்லா இருந்துச்சா?
சூப்பர்.
நல்லா இருந்துச்சா இல்லையா?
நல்லா நல்லா இருந்துச்சு. அருமை அருமை.
சரி, நாடகத்தோட பேர் என்ன? நாடகத்தோட பேர் என்ன? நீங்க தான் தலைப்பு வைக்கணும். நாடகத்தோட பேர் என்ன? டோனி சூப்பர் ஸ்டாரா? அட பாவிங்களா. யாருக்கு முதலிடம்? யாருக்கு? நாடகத்தோட பேர் என்ன?
யாருக்கு முதலிடமா?
நம்ம வீட்ல நம்ம யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம்? யோசிங்க. இதே மாதிரிதான் நம்ம வீடும் இருந்துட்டே இருக்கு. சிறப்பாக ஒரு கருத்தினை எடுத்து நாடகமாக நடித்து வழங்கிய நமது பொறுப்பாளர்களுக்கும் அங்கே சிறுவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். இத்துடன் நாடகம் இனிதே முடிந்தது.
அடுத்ததாக நமது சிறுவர்களுடைய வினாடி விவிலிய வினா.